வணக்கம் தோழர்களே. ஐபிஎல் நடந்தது இல்லையா, அதுல ஆர்சிபி ஜெயிச்சது. ஜெயிச்ச விழாவில கொண்டாட்டத்துல பதினோரு பேரு அகாலமா செத்து போயிருக்கிறாங்க. ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில இருக்கிறாங்க. மிக கொடூரமான சூழலை பார்க்க முடியுது. என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஐபிஎல்னாலே உங்களுக்கு தெரியும், அது ஒரு திருவிழாவை போல பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் டிவி முன்னாடியே உட்கார்ந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க அவங்க விரும்புற அந்த டீம் ஜெயிக்கணும்னு பயங்கரமா அது பண்ணுவாங்க. சோசியல் மீடியாவில் அதை பத்தி பயங்கரமா எழுதிட்டு இருப்பாங்க. தனக்கு பிடிக்காத ஒரு டீமை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணுவாங்க. எவ்வளவு ஆபாசமா திட்ட முடியுமோ திட்டிட்டு இருப்பாங்க. இது ஒரு வகையான மனநிலையை செட்டப் பண்ற ஒரு விளையாட்டா கூட இருக்கும். நமக்கு தெரியும், கிரிக்கெட் அப்படின்றது இந்தியாவை பொறுத்தவரையில அது நூலை பற்றிக்கிட்டு தான் மேல போற ஒரு கிரிக்கெட் அப்படின்னு தெரியும். அது குறித்து நிறைய பேச வேண்டியிருக்கு, அது இப்போதைக்கு தேவையில்லை. ஆனா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பதினெட்டு வருஷம் கழிச்சு பதினெட்டு வருஷம் கழிச்சு ஆர்சிபி ஜெயிச்சிருக்கு, கப்பை தூக்கியிருக்கு. அதுல விராட் கோலி அப்படி வெறி பிடிச்ச அவருக்கு ரசிகரா இருக்கிறவங்க கோடிக்கணக்கில் கிடக்குறாங்க இந்தியால. அதுலயும் அவங்க கப்பை தூக்கிட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்கன்னு விராட் கோலி கையில கப்பை கொடுத்து பயங்கரமா கொண்டாடுறாங்க. இந்த சூழ்நிலையில தான் அங்க இருக்கிற காங்கிரஸ் அரசாங்கம், அதாவது சித்தராமையாவுடைய அரசு, என்ன அனௌன்ஸ் பண்றாங்க அப்படின்னா, தலைமைச் செயலகத்துல, அங்க இருக்கிற தலைமைச் செயலகத்துல ஒரு பெரிய பாராட்டு விழா கிரிக்கெட் டீமுக்கு, ஜெயிச்ச டீமுக்கு நாங்க வைக்க போறோம்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. அதை பாக்குறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் தலைமைச் செயலகத்தை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு இடையில சின்னசாமி ஸ்டேடியத்துக்கும் ஒரு கூட்டம் படையெடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பயங்கரமா சின்னசாமி ஸ்டேடியத்தவே சுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிக்கிறது மட்டும் இல்ல, கேட்டை புடிச்சு உள்ள ஏறி தவுறதுக்கு எல்லா வேலையும் பாக்குறாங்க. போலீஸால கண்ட்ரோல் பண்ண முடியல. இதுல இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, தலைமைச் செயலகமும் சின்னசாமி ஸ்டேடியமும் பக்கத்துல பக்கத்துல இருக்கு. அவ பக்கத்துல பக்கத்துல இருக்கிறதுனால கூட்டம் இன்னும் ஹெவியா போச்சு. நெருக்கி பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர்கள் கூடியிருக்கிறாங்க. அந்த கொண்டாட்டத்தை பயங்கரமா கொண்டாடணும் அப்படின்ட்டு பத்து லட்சத்துக்கும் மேற்பட்டோர் கூடுனதுனால அரசாங்கத்தால காவல்துறையால ஒண்ணும் செய்ய முடியல. சில இடங்கள்ல தடியடி கூட நடத்தி பார்த்துட்டாங்க, ஆனாலும் கலைய முடியல. ஒரு கட்டத்துல ஒரு கேட்டை உடைச்சுக்கிட்டு ஸ்டேடியத்துக்குள்ள நுழையிறாங்க. அதுல முன்னாடி நின்னவங்க எல்லாம் கீழே தள்ளி மிதிச்சு ஏறி போயிட்டாங்க. இதுல பதினோரு பேர் செத்து போனாங்க. அதுல ஆறு பெண்கள், சில குழந்தைகள். அதுல செத்து போன ஆண்கள் லிஸ்ட்ல எல்லாம் பார்த்தா இருபது வயசுக்குள்ள இருக்காங்க, அவங்களும் குழந்தைங்க தானே. அவங்க ஒரு சில முப்பத்தஞ்சு வயசுல இருக்கிற சில ஆண்கள் இப்படி செத்து இருக்கிறாங்க. அதுலயும் ஐந்து பேர் தமிழ்நாட்டுக்காரங்கன்னு சொல்லப்படுது. அஞ்சு பேர் தமிழ்நாட்டுக்காரங்க அப்படின்னு மீடியாக்கள் சொல்லுது. அப்போ பதினோரு பேர் செத்து போனாங்க. ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயத்தோட ஆஸ்பத்திரியில மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. நூத்துக்கணக்கானவருக்கு மூச்சு விட முடியாம பெரிய பிரச்சனையில சிக்கி அவங்களையும் காப்பாத்தி ஒரு வழியா வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரே ஒரு கப்பு ஜெயிச்சதுக்கு இவ்வளோ பெரிய வேலை நடந்து போச்சுன்னு இந்தியாவை உலகம் பூரா வந்து நாடா மனுஷங்க அப்படின்ற அளவுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சிஎஸ்கே அஞ்சு முறை கப்பு ஜெயிச்சிருக்கு. மும்பை இந்தியன்ஸ் டீம் அதுவும் ஒரு அஞ்சு முறை கப்பு அடிச்சிருக்கு. ஆனா இந்த அஞ்சு அஞ்சு முறை கப் அடிக்கும் போது பெருசா ஒண்ணுமே நடக்கல. கொண்டாட்டங்கள் இருக்கும், பயங்கரமா இருக்கும். அப்படி வீடியோலாம் பாத்தீங்கன்னா எங்க தோனி மாதிரி தலை மாதிரி வருமா அப்படி இப்படின்னு வாங்க, அப்படி ஏதோ ஒண்ணு போட்டுட்டு இருப்பாங்களே ஒழிய இந்த கூட்டம் இவ்வளோ பெரிய கூட்டமா வச்சு இவ்வளோ பெரிய பிரச்சனையானதே இல்லை. அதுலயும் குறிப்பா ஆனா ஈசாலா கப் நமதே அப்படின்னு வச்சு பயங்கரமா ட்ரோல் பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே இன்னைக்கு இந்த ஆர்சிபி இந்த கப்பை ஜெயிச்சதுல மக்கள் கொண்டாடுறது தப்பே கிடையாது. ஆனா பதினோரு லட்சம் பன்னெண்டு லட்சம் பேரை ஒரு ஏரியாவுல மொத்தமா திரண்டா எப்படிங்க அரசே ஸ்தம்பிச்சு போச்சு. இதுல என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, துணை முதலமைச்சர் ஆஹ் பயங்கரமா சந்தோஷப்பட்டு ஆர்சிபியோடைய கொடிய கார்ல புடிச்சுக்கிட்டு அப்படியே போறாரு பாருங்க. டி கே சிவகுமார் அவர் அப்படியே குஷி ஆயிட்டார். துணை முதலமைச்சர் அவரு கொடியை புடிச்சிட்டு அப்படியே போறாரு. ஒரு முதலமைச்சரே கொடியை பிடிச்சு போகும்போது மத்தவன் எப்படி இருப்பான்? அதுலயும் ரசிகர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, சிஎஸ்கே உடைய ஜெர்சி இருக்கும்ல, அது ஒண்ண வாங்கி நாலா பக்கம் நாரா கிழிக்கிறாங்க. ஏய் உன்னெல்லாம் கிழிச்சிட்டோம் பாரு, சிஎஸ்கே அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு பாரு அப்படின்னு புடிச்சு நாலு பக்கமும் இழுக்கிறோம். இதெல்லாம் அவசியமே இல்லாத வெறித்தனம், இது அவசியமே இல்லாதது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிஎஸ்கே தோத்து போனப்ப கூட சிஎஸ்கே ஜெர்சி போட்டிருந்தவனை கூப்பிட்டு அடிச்ச கதையெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ போன வாரம் போன மாசம் போன மாசம் என்ன ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சிஎஸ்கே முதல் இதுலயே காலியாகி வெளியே வந்துருச்சு. வெளியே வந்த உடனே அப்படியே கேலி பண்றேன்னு சொல்லி அந்த ஜெர்சி போட்டவங்களை அடிக்கிறது, அவங்கள கேலி பண்றது, தள்ளி விடுறது, இது மாதிரிலாம் பண்ணாங்க. இதுங்க விளையாட்டை இவ்வளவு சீரியஸா பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுலயும் நேத்து பாத்தீங்கன்னா ஜெர்சியை கிழிச்சிட்டு இருக்கோம், நாலு பேர் நின்னு கொலவெறியா பாருங்களேன். என்ன நடக்குதுங்க? இது அவசியமே இல்லாத ஒண்ணு. ஆனா பாருங்க, இது நம்ம நம்ம இந்தியால நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி அந்த கூட்டம் கூடுன இடத்த போய் நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான செருப்பு குமிஞ்சு போய் கிடக்கு. லாரியில அள்ளிட்டு போறாங்க, அவ்வளோ செருப்பு குமிஞ்சிருக்கு. என்னடான்னு பார்த்தா அங்கேயும் இங்கேயும் மக்கள் அலை மோதி உள்ள பாஞ்சு அப்படி உசுருக்கு ஆபத்தா போயிருக்கிறானுங்க ஒரு கப்பு ஜெயிச்சதுக்கு.
ಏನಾಗಿದೆ ಗೊತ್ತಾ ಸರ್? ಒಳಗಡೆ ಬಿದ್ದಿದ್ರೆ ಗೊತ್ತಾಗಲ್ಲ ಅದು. ಈ ಗೇಟ್ ಈ ಹೊರಗಡೆ ಇದ್ರೆ ನಾನು ಗೇಟ್ ನಂಬರ್ ಸೆವೆನ್ ನೋಡಿ.
இந்த விளையாட்டு எவ்வளவு முக்கியத்துவம்னா, இங்கிலாந்தினுடைய முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக்கு அவர் வந்து இந்த ஆர்சிபிக்கு பயங்கர சப்போர்ட் நிக்கிறாரு, கத்துறாரு, ஊன்றாரு, ஆன்றாரு, கைதட்டுறாரு, எல்லாம் பண்றாரு அவரு. ரிஷி சுனக் ஒரு பக்கம் பயங்கரமா அங்கிருந்து வந்து இந்த முறை நாங்க கப்பை அடிச்சே ஆவோண்டான்னு ஏன்னா அவரே கிரவுண்ட்ல நிக்கிற மாதிரி மிகப்பெரிய அளவுல தன்னை காமிச்சுக்கிட்டாரு. அப்போ ஒரு பக்கம் சினிமா நடிகர்கள், இன்னொரு பக்கம் வெளிநாட்டுல இருந்து வந்த தலைவர்கள், இன்னொரு பக்கம் அந்த உள்ளூர்ல இருக்கிற அரசு, இன்னொரு பக்கம் மக்கள். இந்த கொண்டாட்டத்தை மனநிலைய வெறித்தனமா வெளிப்படுத்துறோம்னு ஃபுல்லா முடிச்சு விட்டாங்க மக்களை. நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க ஜாலியா பட்டாசு வெடிங்க, பயங்கரமா பட்டாசு வெடிங்க, ஒண்ணுமே இல்லை. பைக்ல ரைட் போவான் ஏன்னு கத்திக்கிட்டு அந்த கொடியை வச்சுட்டு போ, தாராளமா போ, பிரச்சனையே இல்லை. அடுத்தவனை அடிக்கிறது அடிக்காம நீ கொண்டாடுறதுக்கு கேக் வெட்டி கொண்டாடு, அல்லது சமூக வலைத்தளங்கள்ல பாத்தீங்களா நாங்கெல்லாம் ஜெயிச்சிட்டோம் பாருங்க ஏய் அப்படின்னு கொண்டாடு, அது வேற லெவலா இருக்கும். ஆனா மொத்த பேரும் ஒத்த இடத்துல ஜெயிச்சு என்ன பண்ணீங்க? இந்த நாட்டை நட்டகமா நிக்க வச்சிட்டீங்களா? இல்ல நம்ம பெருசா எதுவும் சாதிச்சிட்டோமா? இல்ல தென்னிந்தியாக்குள்ள பெருசா எல்லாமே வந்து சேர்ந்துருச்சா? இன்னமும் நம்ம மோடியோட மல்லு கட்டிக்கிட்டு இருக்கோங்க, மோடியோட மல்லு கட்டிக்கிட்டு நிக்கிறோம். தென்னிந்தியாவை மோடி புறக்கணிச்சிட்டு இருக்காரு. நதி நீரை வச்சு இங்க உள் வீட்டுக்குள்ள இளவ இழுத்து விட்டுட்டு இருக்காரு. உள்ள இருக்கிற மாநிலங்களுக்குள்ளேயே சிண்டு முடிஞ்சு விட்டு தண்ணீரை வைத்து ஒரு வார அண்ணன் தம்பிகளுக்குள்ள உருவாக்கியிருக்காரு. இங்க ஆல்ரெடி ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு, அதுக்கெல்லாம் இவ்வளவு பேர் தரலவே மாட்டானுங்க. மோடி போன்றோர்கள்லாம் இருபத்தஞ்சு பேரை கொன்னாங்களே பயங்கரவாதிகள், ஏன் அவங்கள பிடிக்கல? ஏன் அதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு? ஏன் பயங்கரவாதியால் பாதிக்கப்பட்ட அத்தனை பேரும் கண்ணீரும் கம்பளையுமா மோடி அரசுக்கு எதிராக பேசினாங்க? கேட்க நாதி கிடையாது. ஏன் ஆபரேஷன் சிந்தூர்னு ஒரு மத அடையாளத்தை நீ வைக்கிற, அது நியாயம் இல்லைல அப்படின்னு கேட்க நாதி கிடையாது. எதுக்காக நீங்க திரங்கா யாத்திரை போறீங்க? நீங்க ஜெயிச்சிட்டீங்களா? சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தை கூட்டிட்டீங்களா? அங்க போய் உட்கார்ந்து பேசிட்டீங்களா? எதிர்கட்சிகளுக்கும் மக்களுக்கும் உண்மையை சொல்லிட்டீங்களா? அதை கேட்க நாதி கிடையாது. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு ஊரு உலகம் பூரா அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு? கேட்க நாதி கிடையாது. சமஸ்கிருதத்துல இருந்தா எல்லா மொழியும் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அதை கேட்கறதுக்கு முதுகெலும்பு கிடையாது. இன்னும் சொல்ல போனா நாங்கெல்லாம் அண்ணன் தம்பி, தமிழ்ல இருந்தா நம்ம மொழியெல்லாம் வந்துச்சு, நம்மளாம் அண்ணன் தம்பின்னு சொல்ல வந்தா அதுக்கு எதிரா தேட்டரை கொளுத்துவேன்னு சொல்ற நீங்க ஒரு கிரிக்கெட்டுக்கு ஒரு கிரிக்கெட்டுடைய வெற்றியை கொண்டாடுறதுக்கு இவ்வளவு பேர் திரண்டீங்கன்னா இது ஒரு பெரிய கரும்புள்ளியா மாறி போச்சு. ஒரு பதினோரு பேருடைய மரணம், கதறிட்டு கிடக்குறாங்க, அதுவும் குழந்தைங்க செத்துருக்கு பாருங்க.
முடியலைங்க. அது நம்ம ஆயிரத்தெட்டு பிரச்சனையில இருக்கிறோம். கொண்டாடுங்க, நான் கொண்டாடவே வேணாம்னு சொல்ல. ஆனா யாருக்கும் பாதிப்பு இல்லாம நம்மளுடைய சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறலாங்க. ஆனா பதினோரு பேர் செத்து போய் இந்தியாவே நாறி போய் உலக நாடுகள்லாம் கேலி பண்ணி எதுக்கு இந்த இது? இந்த கப்பை வாங்குனதுனால கர்நாடகத்துக்கும் இந்தியாவுக்கும் என்ன மாற்றம் வந்துச்சு? இல்ல நீங்க இவ்வளவு தூரம் பண்றீங்கல்ல, அதனால கேக்குறேன். ஆர் இப்போ சிஎஸ்கே கப்பு ஜெயிச்சுச்சுன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடு ரோட்ல தரலையே. நாங்க யாரு ஜெயிச்சாலும் உண்மையிலே விளையாடி ஜெயிச்சா பாராட்டுவோம், அவ்வளவுதான். ஒட்டுமொத்த தமிழ்நாடு தெருவுல திரண்டதே இல்லையே. பத்து சின்ன பசங்க நின்னுகிட்டு அவங்க பாட்டு ஜாலியா கத்திட்டு திருவாங்க, அப்படித்தானே? இவ்வளவு வேலை நாங்க பார்த்ததே இல்லைங்க. அஞ்சு தடவை கப்பை ஜெயிச்சுட்டு தமிழ்நாட்டுக்குள்ள. அதே போல மும்பையிலே அது நடக்கவே இல்லை. அவங்களும் அஞ்சு தடவை கப்பு ஜெயிச்சிருக்கிறாங்க. பதினெட்டு வருஷம் கழிச்சு உங்களுக்கு ஒரு தவத்தை போல ஒரு வெற்றியை நீங்க ஈட்டி இருக்கீங்க. உண்மையிலேயே அந்த வெற்றி மதிப்பிற்குரியது, உண்மையிலேயே அந்த வெற்றி பாராட்டுக்குரியது. ஆனா அந்த வெற்றியை கொண்டாடவே முடியாம பதினோரு பேர் குடும்பம் நாசமா போச்சு. பதினோரு பேருடைய குடும்பத்துல இழ விழுந்திருக்குன்னா இன்னும் நம்ம கவனமா இருக்க வேண்டாமா? என்ன மக்கா இப்படி இருக்கீங்க?